ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட 20 25 நாள் 30 நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து, கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்கால்வாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 13/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் 24 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா, சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 24 நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 11 கூடைய அதிபதி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிற பேரில் சில பேர்கிட்ட ஒரு பகைமையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே பாருங்களேன், நீங்கள் ஒரு சில பேர்கிட்ட நல்லா ரொம்ப அந்யோன்யமாக பேசிகிட்டு இருப்பீங்க, சந்தோஷமாக பேசுகிறேன்ட்டு ஏதாவது ஒன்று பேசுவீங்க. நீங்கள் விகல்பமாக பேச மாட்டீங்க. அதாவது மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேசுகிற அந்த இது கேரக்டர் கிடையாது. நீங்கள் ஜாலியாக யதார்த்தமாக ஒன்று பேசுவீங்க. அதை அவங்க வந்து பதார்த்தமாக ஏதோ புரிஞ்சுட்டு பிரச்சனை ஆகிடும்.
அவங்க உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் எப்பா நான் இதெல்லாம் சொல்லலைப்பா, நான் இப்படி சொன்னேன்ப்பான்னு எக்ஸ்கியூஸ் கேட்டோன்னே தான் அவங்க ஓகேம்பாங்க. இந்த மாதிரி பகைமை உணர்வும் வரும். அதேமாரி சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து ஏமாறுற ஆளுங்க நீங்கள். காசை கொடுத்துருவீங்க, வராது, சரிப்போ அப்படின்னு விட்டுருவீங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதே சமயம் லாபாதிபதியும் இவர் தான். எப்போ நீங்கள் உஷாராக இருந்து சூதனம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிதானமாக சூதனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உயர்வுகளை இந்த சுக்கிர பகவானே கொடுப்பார். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, கவனமாக இருக்கணும். யாரை நம்பி நீங்கள் ஏமாறக்கூடாது, கவனம். அந்த வகையில் இவர் வந்து ஆறாம் இடமாகிய பகை ருண ரோகஸ்தானத்தில் இருந்தார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள்ட்ட கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்க. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்துலேயும் கூட்டாளிகள் கொஞ்சம் அப்படியே முறுக்கிக்கிட்டு திரிஞ்சாங்க, அவங்களையும் நீங்கள் சமாளிச்சிங்க. உடல் ஆரோக்கியமும் அப்படி இப்படி இருந்து மனசுலேயும் கொஞ்சம் பயம், அதுவும் வயதானவர்கள்னால் கேட்கவே வேண்டாம், கொஞ்சம் பயம். அடுத்தபடியாக கடன் சுமை கொஞ்சம் அழுத்தித்து, கரெக்டாக கடன் சுமை கொஞ்சம் அழுத்தித்து, இந்த மாதிரிலாம் இருந்தது. ஏதோ பரவாயில்ல, சமாளிச்சிங்க, தைரியம் இருந்தது. அந்த வகையில் இவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னா ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்துக்கு வர்றார். கலத்திரஸ்தானத்துக்கு வரும்போது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழாம் இடம் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, கூட்டாளிகள்கிட்ட பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்க. மற்றபடி அவர் ஏழாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்கறதுனால மனசில் சந்தோஷம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ஞ்சு செய்வீங்க, அது சந்தோஷம். அதேமாரி குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கும். சந்தோஷத்துக்காகவே சில வேலைகளை செய்வீங்க, இப்படி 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 அப்படின்னு. குழந்தைகளோட சந்தோஷம், தாய் தகப்பனாரோட சந்தோஷம், நண்பர்களோட சந்தோஷம், உற்றார் உறவினர்களோட சந்தோஷம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூட நீங்கள் அனுசரித்து போவீங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாகவும் அமையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், அதேமாதிரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் என்ன ஒன்றே ஒன்று பண்ணணும்னா கவனமாக இருக்கணும். ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கவனம் கவனம் கவனம், நிதானம். 13/6/2024 முதல் 17/6/2024 வரைக்கும் 5/12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரக்காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். குழந்தைகளின் மூலம் சில செலவுகள் வரலாம், ஆன்மீக செலவுகள் உண்டாகலாம், புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். இருந்தாலும் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். 18/6/2024 முதல் 28/6/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். அப்போ என்னென்னா பிரம்மாண்டமாக நீங்கள் சில செலவுகளை மேற்கொள்ள வேண்டி வரலாம். பெரிய செலவுகள், சுபகாரிய செலவுகள், கல்யாண செலவு, குழந்தைகளோட கல்யாண செலவு. குழந்தையோட கல்யாண செலவுன்னாலே பிரம்மாண்டம் தானே சுவாமி. இப்போல்லாம் எல்லாமே இப்போல்லாம் லட்சக்கணக்கில் தான்.
அந்த வகையில் சில சுபகாரிய செலவுகள் உங்களுக்கு வரும். 29/6/2024 முதல் 6/7/2024 வரைக்கும் உங்களது ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். அந்த மாதிரி பிரயாணம் பண்ண நேரத்தில் சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகலாம். பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் உண்டாகலாம். சில பேருக்கு எப்போவோ கொடுத்த கடன் இப்போ திரும்பி வரத்துக்கு ஒரு பாக்கியம் உண்டாகும். நண்பர்களின் மூலம் நன்மைகள் உண்டாகும். நண்பர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்று அப்படின்னாலே சக ஊழியர்கள் உங்கள் கூட வேலை பார்க்குறா பாருங்க, அவெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். மற்றபடி குரு பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் சரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி குருவோட பார்வைங்கும்போது உங்களுக்கு அற்புதமான ஒரு பார்வை ஜீவனஸ்தானத்தில், விரயஸ்தானத்தில், வருமானஸ்தானத்தில் விழுது. அதனால் வருமானம் வரும், செலவுகளும் இருக்கும், அதே சமயம் சந்தோஷமும் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கும். கிராஜுவலாக அப்படியே போயிட்டு இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மற்றபடி இந்த 24 நாட்கள் இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவான் பல விதங்களிலும் உங்களுக்கு நன்மைகளை தருவார் என்றாலும் எல்லா விதத்திலும் கவனமாக இருப்பது நல்லது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.